கவலையின் இல்லை அச்சமும் இல்லை ஈமான் கொண்டிருப்பார்கள் இருப்பார்கள் தக்குவா செய்வார்கள் கவலையும் அச்சமும் இல்லாமல் இருப்பதும் ஈமான் கொண்டு தக்குவாவோடு இருப்பதும் ஒளிவார்களுக்குரிய நிபந்தனை என்ன சொல்றான் கவலை இல்லைன்னு சென்றதும் அச்ச பின்னதும் ஒரு உதாரணமே தந்திர அது யதார்த்தமான கருத்தங்கள் அது ஒரு உதாரணம் அந்த உதாரணத்தின் மூலமாக சொல்லப்படுற கருத்து என்ன பார்த்தா கவலைங்கிறது கடந்த காலத்தில் என்னை விட்டு இழந்து போன உண்டை பற்றி நினைக்கிற பொழுது வர்றது தான் தவறு அச்சம்ங்கிறது எதிர்காலத்தில் திறக்கு ஒரு ஆபத்து வரும் என்று என்ன கருதுகிற பொழுது வரக்கூடிய உலர்ச்சிக்கு பேர் அச்சம் அப்போ இறந்த காலம் எதிர்காலம் இது ரெண்டும் இங்கே சுட்டி காட்டப்படுது ஒளிபார்களுக்கு கவலையும் இல்லை அச்சமும் இல்லை என்று சின்ன பொழுவோம் அவர்களுக்கு இறந்த காலமும் இல்லை எதிர்காலமும் இல்லை அவர்கள் கால அப்பால் இருப்பார்கள் ஒரு ஒலி என்கிறத்துல கவலை இருக்க மாட்டான்னு சொன்னால் திறக்கண்ட ஒரு இருக்குது அந்த பொருள் தன்னை விட்டும் தவறி போயிட்டு தன்னுடைய ஒரு பொருளுக்கும் நஷ்டம் வந்துட்டுது தன்னுடைய ஒரு பொருளுக்கும் ஆபத்து வந்துட்டது என்று நினைக்கிற பொழுதுதான் கவனவர் அவர்கள் கவனை இல்லைன்னு சொல்லுவதாக இருந்தால் அவர்கள் எந்த ஒரு பொருளையும் தன்னுடைய பொருளாக பார்க்க மாட்டார்கள் இந்த ஒரு பொருளையும் தன்னுடைய பொருளாக பார்க்க மாட்டார்கள் தன்னுடைய பொருள் என்று பார்க்கிற பொழுதுதான் அதனுடைய பாதிப்பை நினைக்கிற பொழுது கவலை வருகிறோம் தெருவில் ஒரு புள்ள அடிபட்டை தினைக்கு சும்ப பொழுது உடனே கவலை வரமாட்டான் நம்முடைய உள்ளதான் நம்மளோட உறவு புள்ளதான் என்று நினைக்கிற பொழுது வந்து சும்மாவில் கவலை வரும் உள்ள அடிபட்டது நினைக்கிற பொழுது கவலை வரும் ஆனால் அந்த புள்ளையை தன் பக்கம் சேர்க்கிற பொழுதுதான் கவலை வரும் இப்போ ஒளிபார்களுக்கு கவலை வருது இல்லை என்று சொன்னால் கருத்தங்க எந்த ஒரு பொருளும் தன் பொருள் என்று அவர்கள் நினைப்பதில்லை அச்சம் அவர்களுக்கு இல்லை என்றால் கருத்தென்ன எந்த ஒரு குரலுக்கும் எந்த தக்தியும் கிடையாது என்பதை அவர்கள் நிதர்சனமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் எந்த ஒரு குரலாலும் தனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது என்பதை அவர்கள் உறுதியாக நம்பியிருக்கிறார்கள் அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் அல்லாவுடைய நாட்டத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை உருவா அல்லாஹ் நாடியது நடக்கும் அவனுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது அல்லாவுடைய நாட்டம் இல்லாமல் எவருக்கும் எந்த விதமான உதவி நன்மை செய்வதோ தீமை செய்வதோ முடியாது அல்லாவுடைய நாட்டத்தில் அப்படிங்கிற குரு ஆபத்துல ஏதாவது இருக்குமா இருந்தால் அதை தட்டுவதற்கு தன்னால முடியாது இன்னொரு தன்னால முடியாது அவை அல்லாவுடைய நாட்டத்தில் முழுமையான நம்பிக்கையும் அல்லா அல்லாத எந்த ஒரு பொருளிலும் எந்த விதமான சக்தியோ எந்த விதமான ஆற்றலோ எவருக்கும் எந்த விதமான சீயமான சிந்தனை ஒன்றுமே கிடையாது என்பதிலே அவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குது அதனால தான் அவர்களுக்கு கவலையும் இல்லை அச்சமும் இல்லை அவர்கள் கடந்த காலத்தை பற்றி சிந்திக்கவும் மாட்டார்கள் எதிர்காலத்தை பற்றியும் சிந்திக்க மாட்டார்கள் அவர்களுக்கு கடந்த காலமும் கிடையாது எதிர்காலமும் கிடையாது நிகழ்காலம் மட்டும்தான் அவர்களுக்கு உறுது அதனாலதான் அரபுரல் இல்லாத அதன் ஒளி இப்போ ஒரு ஒரு ஒலிங்கிறவர் அந்த நேரத்தில் தான் நினைப்பார் அது தகுந்தால முந்தி முந்திப்பிந்தியை பற்றி அவர் யோசிக்க மாட்டார் ஒலிங்கிறவருடைய தகுந்த தகுதி வாரதுக்கான அடிப்படை காரணம் என்ன இந்த தகுதி எப்படி அவருக்கு வந்துச்சு அல்லாவுக்கும் நமக்கும் உள்ள உறவு நாம் அல்லாவிலிருந்து வந்தவர்கள் அல்லாவுடைய ரோகிலிருந்து தான் நமக்கு ரோ ஊதப்பட்டு அல்லாவுடைய இருந்து தான் நம்ம ஒளி வந்தோம் அல்லாவுடைய அறிவிலிருந்து தான் நாம் ஒளியில் வந்தோம் இப்போ அல்லாஹுடைய அருகிலிருந்து வெளிவந்த நமக்கு அவருக்கு நமக்கு உள்ள உறவு இல்லாமல் தூரம் வந்ததுக்கு என காரணம் வந்தால் அல்லாஹ் நமக்குள் ஒரு உணர்ச்சியை தந்திருக்கிறான் அதுதான் நான் என்ற உணர்ச்சி அந்த உணர்ச்சி இருக்கிற காரணத்தினால் ஒவ்வொரு பொருளையும் அது தன்னுடைய பொருளிலிருந்து நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் எப்பொழுதும் ஒரு பொருளை தன்னுடைய பொருளாகவும் தன்னை வேறானாகவும் நாம் பார்த்து தொடங்கினவோ அப்போது அல்லாவுக்கு நமக்கு முறையில் தூரம் வந்துவிட்டது இடைவெளி வந்துவிட்டது அப்போ எந்த காரணத்தினாலும் இந்த இடைவெளி வந்ததோ அந்த காரணத்தை அகற்றுகிற பொழுதோ இடைவெளியும் தூரமாயிவிடும் அதனால்தான் ஒரு ஒளி எங்குந்தவர் நான் என்பதை அழைத்தவர் நஃ்சை அழித்தவர் நான் என்ற அந்த உலர்ச்சியை எப்பொழுது அவர் அழைத்தாரோ அப்போது தலைப்பெண் ஒரு பொருள் தானென்று ஒரு பொருள் என்பது இல்லாததாயே அவர்து அல்லாஹூ உள்ள தூரமும் தூரமாயி விட்டது ஆக ஒரு ஒலி என்கின்றவர் அவர் தன்னை அழித்து இந்த உலகத்தின் மரணத்தை அனுபவிக்கின்றவருக்கு செயர் தான் ஒலி அது எப்பொழுது ஏற்படும் எப்படி ஏற்படும் இவை ஏற்பட வேண்டுமாயிருந்தான் அவர் சுத்தமான ஈமான் உள்ளவராயிருக்கவர்கள் சின்ன தொழில்ஜி மகத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டில் இருக்க வேண்டும் கடமையான வணக்கங்களை அவர் கண்டிப்பாக செய்து வர வேண்டும் அவர் ஹலால் ஹராம் தோடுவது மாத்திரமில்லாமல் ஹராம் வரக்கூடிய சகல வழிகளிலிருந்தும் அவர் தூரமானவராகவும் பரிசுத்தமானவராகவும் இருக்க வேண்டும் தக்குவாதாரியாக ஆகுற பொழுதுதான் நப்சை அடைப்பதற்கான தகுதியை அவர் பெறுகிறார் எப்பொழுதும் எல்லா சந்தப்பங்களிலையும் அல்வாகவே பற்றி முழுமையாக சிந்தித்துக் கொண்டு இருக்கிறவன் தான் தக்குவாதாரி தக்குவாதாரி தன்னுடைய வயிற்றை மட்டுமல்ல தன்னுடைய உணர்ச்சியை மட்டுமல்ல தன்னுடைய எல்லா குரல்களையும் அவன் முழுமையாக அல்லாவுக்கு பயன்பில் பாவம் வராத வழியிலிருந்து பாதுகாக்கிற பொழுதுதான் தக்குவா அவனுடைய பெயர் எல்லா சந்தர்ப்பங்களையும் அல்லாவை பற்றிய முழு நினைவிலே இருக்கின்றவனுக்கு பெயர்தான் தப்புவாரி அவ்வாறான அந்த நினைவில் இணைக்கின்ற பொழுது அவர் தரக்கென்று ஒரு குரல் இல்லாமல் தன்னுடைய நப்பை முழுமையாக ஒட்டுமொத்தமாக அவர் அழைத்து விடுவார் இந்த அழைத்தல் என்பது அவருடைய காலம் முடிந்து மரணத்தை தழுவி அழைத்து அவர் அந்த இடத்தை கணக்கலாம் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அவர் சிக்கிரின் மூலமாக முஜாகதா மூலமாக தன்னுடைய நப்சை அழித்து இந்த மரணத்தை அவர் அனுபவிக்கலாம் இந்த உலகத்தில் அவர் வாழுகிற பொழுது தன்னுடைய நப்சை அழித்து தன்னுடைய சுயத்தை அவர் இழந்து அழித்து இந்த மரணத்தை அவர் அனுபவித்தால் அந்த மரணத்திற்கு சுய மரணம் என்ற அர்த்தம் சுயத்தை அழிப்போ மரணம் அரபியின் வௌத்தை எகத்தியாரி என்று சொல்வார்கள் அவருடைய சுயத்தை அவர் அழித்து விடுகிறார் அப்படி அழித்த ஒருவர் இயல்பாகவே காலம் முடிந்து மௌத்தான ஒருவர் எதையெல்லாம் சந்திப்பாரோ அவை அனைத்தையும் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது இவரையும் அனுபவிப்பார் ஆனால் ஒளியில் அவர் மனிதனாக தெரிந்தாலோ யதார்த்தத்தில் ஒரு மரணத்தை அமையத்து போன்றுதான் அவர் இருப்பார் நடமாடுகின்ற ஒரு மையத்தை நீங்கள் காத்தாயிருந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள் அல்லாஹு தாலாவும் இந்த நிலையில் இருக்கிறார்களை பார்த்து சொன்னான் மையத்தின் மையத்தோர் அவையே நீங்களும் மையத்தைத்தான் மற்றவர்களும் மையத்திறான் மையத்தென்பது மூன்று காலத்தையும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு சொல் நேற்றும் மையத்திறான் என்றும் மையத்திறான் நாளைக்கும் மையத்திறான் யாரை பார்த்து சொல்லுகிறான் உயரோடு இருக்கிறார்களை பார்த்து தான் சொல்லுகிறார் அப்படி என்றால் என்ன கருத்து உங்களுக்கு என்பது எந்த விதமான இயல்போ தையனோ நாட்டமோ கிடையாது ஒரு மையத்திற்கு சுயமாக இயல்படக்கூடிய திறன் இல்லை அதை குளிப்பாட்டுகிறவர் அல்லது மற்றவர்களுடைய அசைவில் தான் மையத்தினுடைய அசைவு இருக்கிறவர் மையத்துக்கு என்பது எந்த விதமான சுயமான எதுவுமே கிடையாது அப்படி என்றால் என்ன கருத்து உங்களுக்கு சுயமான எந்த நாட்டமோ செயலோ கிடையாது உங்களில் இருந்து ஏதாவது ஒரு செயல் வெளிப்படுவாயிருந்தால் அல்லாஹு தாரா உங்களுடைய நர்சின் ஊடாக சக்தியை கொடுத்து அதன் ஊடாகத்தான் இந்த செயல்களை வெளிப்படுத்துகிறார் என்று தான் கருத்தே தங்கிற உங்களுக்கென்று உங்களுக்கு செய்யமான ஒரு செயலோ செய்யமான ஒரு சக்தி செய்யமான ஒரு இசக்தியாக கிடையாது என்பதைக்கால் இந்த அறைவின் மூலமாக சுட்டி காட்டுகிறார் பிரசோதாய தலைவரான அவர்கள் அடிப்படை சொல்லுவார்கள் வல்லதி நவ்ஹி என்னுடைய இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நம்முடைய நாட்டத்தில் தன்னுடைய விருப்பத்தில் அல்ல அல்லாவுடைய விருப்பத்திலும் அவருடைய நாட்டத்தில் தான் இருக்கிறது அவன் நிரப்பியபடி செயல்படுவார் இந்த அடிப்படை கோட்பாட்டை எவர் அறிவோடு இல்லாமல் நிதர்சனமாக பார்க்கிறாரோ அவரை தான் ஒலி என்று சொல்கிறோம் தனக்கென்று எந்த இல்லை தனக்கென்று எந்த செயலும் இல்லை தனக்கென்று எந்த நாட்டமும் இல்லை அல்லாவுடைய தான் நாம் இயங்குகிறோம் அல்லாவுடைய ஆட்டத்தில் தான் நாம் செயல்படுகிறோம் என்பதனை அவர் நிதர்சனமாக பார்க்க வேண்டும் தன்னுடைய செயலை எப்படி நாம் நமக்கு முன்னால் பார்க்கிறோமோ அதே போன்று நம்முடைய செயலெல்லாம் எல்லாம் நமக்குரியதல்ல இறைவன்தான் யாவற்றையும் செய்கிறாள் என்பதனை அவர் கல்பு கண்ணினால் பார்த்தவர்கள் ஒரு மனிதனுடைய கல்பு கண்ணினால் ஒவ்வொரு பொருளுடைய யதார்த்தங்களையும் பார்க்க முடியும் கல்பு ரோகனுடைய தொழிற்பாட்டோடு சம்பந்தப்பட்டது அவை கல்பு கண்ணினால் இந்த உலகத்தையும் பார்க்கலாம் மறு உலகத்தையும் பார்க்கலாம் ரோக இந்த உலகத்தை சார்ந்ததல்ல அது மலக்கூத்துடைய ஆத்ம உலகத்தை சார்ந்தது கல்பு தெளிவாகி ரோகனுடைய கட்டுப்பாட்டுக்குள் கல்பு வந்துவிட்டால் அந்த கல்பு நூறு விதம் மறு உலகத்தின் பக்கம் திரும்பிவிடும் மறு உலகத்தினுடைய கண்ணாடியாக மாறிவிடும் மறு உலகம் யாவற்றையும் அந்த கல்புக்குள் பார்க்கக்கூடிய விசாலத்தையும் திறனையும் அது கொண்டிருக்கும் ஒரு மனிதன் இந்த நிலை அடைய வேண்டுமாயிருந்தால் அவர் தன்னை தன்னுடைய நஃப்ஸை சுத்தமாக அழிக்க வேண்டும் எப்பொழுது அழித்துக் கொள்கிறாரோ அப்போது கல்பு திறக்கும் கல்பு திறந்தால் அவர் தான் ஒரு செயல் இல்லாத ஒரு ஆடு ஒரு மரளித்த ஆடு அல்லாதான் எல்லாவற்றையும் செய்விக்கிறார் என்பதை நிதர்சனமாக பார்ப்பார் எந்த பார்வை சில நேரம் சில விநாடிகளில் வரலாம் சில நிபுணங்களில் இருக்கலாம் சில மலத்தியானங்களில் இருக்கலாம் தொடர்ச்சியாகவும் இருக்கலாம் ஆனால் ஒரு ஒலியாகுவதற்கு ஆ குறைந்தது கொஞ்ச நேரமாவது இந்த உணர்வை இந்த நிலையை அவர் எய்தவள் கொஞ்ச நேரமாவது இந்த நிலையை ஏதுவாரா அவரை ஒலி என்று சொல்லுவோம் இப்போ ஒலி என்பதற்கான முதலாவது நிபந்தனை தன்னை ஒரு மரணித்தவராக தான் ஒரு மையத்தாக தான் எந்த செயல்பாடு அற்றவனாக அவர் பார்க்க வேண்டும் இதைத்தான் மரணத்தின் முன்னி மரணி முன் மாய்ந்து பாபோபை பை மாறா அமருதத்தை அறிந்தெடுவி என்று சொல்லப்படுகிறது ஒரு கண்ணை வந்துட்டு எப்போ அவர் அழித்து மரணிக்க செய்கிறாரோ அப்போது அவருடைய உடலினுடைய புலன்கள் எல்லாம் செயல்பாடு இழந்து போய்விடும் நம்முடைய ஒளி புலன்கள் எல்லாம் செயல் இழந்து போய்விடும் சூரியன் உதித்தால் நட்சத்திரர்கள் வரைந்து போய்விடும் நம்முடைய அந்த ரூப தொழில்பட்டால் புலன்கள் இழந்து போய்விடும் அவர் இந்த புலன்களை கொண்டு பார்க்க மாட்டார் அவர் அகப்புலங்களை கொண்டு பார்ப்பார் அகப்புலன்கள் வந்துட்டு மிகவும் சக்தி வாய்ந்த உண்டு அந்த அகப்புலர்கள் மறைந்த அல்லாவற்றையும் பார்ப்போம் நாம் தூங்குகிற உறவு நம்முடைய ஒளிப்புலன்கள் எல்லாமே செயல் வந்து போய்விடுகின்றன எப்பொழுதும் ஒளிப்புலன்கள் செயல்படுத்தப்படுகிறதோ அப்போதுதான் அகப்புலன்கள் தொழிற்பட ஆரம்பிக்கும் அகப்புலங்கள் தொழிற்பட ஆரம்பித்த போது நாம் பல கனவுகளை காணுங்கிறோம் மரணத்தவர்களை தவறை பார்க்கிறோம் சொற்கத்தை பார்க்கிறோம் தர்வத்தை பார்க்கிறோம் ஒரு நம்முடைய அகப்பிரல்கள் வழிபட்டால் இந்த உலகத்தில் எதெதெல்லாம் மறைந்திருக்கிறதோ அது அனைத்தும் அந்த கல்முக்கு காட்சியாக மாறும் அதற்கு ஒரு சுயம் வந்துவிடும் விரும்பிய இடத்திற்கு விரும்பிய விதத்தில் விரும்பிய வாரிலும் போய் வருவதற்கான ஒரு சுயமான ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும் ஒரு செற்கவாதி எவற்றையெல்லாம் அனுபவிப்பாரோ அவை யாவத்தையும் இந்த நிலை ஏறிய ஒருவர் அனுபவிக்க முடியும் மரணித்தவர்களை பார்ப்பது மாத்திரமல்ல மலக்குகளை பார்க்கலாம் நபிமார்களை பார்க்கலாம் எந்த தங்குதடை பிறை எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில் தான் இந்த புன்களுக்குத்தான் காலம் உதவும் நம்முடைய செவைக்கு நம்முடைய கண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு தான் செயல்பட முடியும் நம்முடைய காலால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் குறிப்பிட்ட பகுதிகளை கடக்க முடியும் ஆனால் மனதை விட வேகமானது ரூபம் மனதை விட உன வேகம் சற்று குறைந்தது மின்சாரம் மின்சாரத்தை விட வேகம் குறைந்தது ஒலி ஒலியை விட வேகமானது மின்சாரம் மின்சாரத்தை விட வேகமானது ஒலி ஒலியை விட வேகமானது மனம் மலரை விட வேகமானது ரூ ஆகிய ரோனுடைய வேகத்துக்குள் அவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு காலம் தடையாகாது இந்த உலகத்தில் கடத்துவ பகுதிகளுக்குத்தான் காலம் இடம் நேரம் எல்லாம் இருக்கின்றன அவை சட பகுதியிலே அவர் தாண்டி சோக்கும பகுதிகளுக்குள் அவர் எழுகின்ற காலத்தினால் அவருக்கு காதல் கிடையாது அதனால் தன் உல்லா சொன்னால் அவருக்கு கவலையும் இல்லை அச்சமும் இல்லை பிறந்த காலமும் இல்லை எதிர்காலமும் இல்லை காலத்தை கடந்து அவர் இருப்பார் அவருக்கு ஏதாவது ஒன்றை அறிய வேண்டுமாயிருந்தால் நிஜமாக அந்த இடத்தில் போய் அவர் அதை அறிந்துவிட்டு வருவது அவருக்கு கஷ்டமான ஒரு காரியம் அறிவார் இப்போ அல்லாஹூ ஜல்லி ஷார்பு காரா ஒலிவாரர்களுக்கு ரூடைய ஆற்றலை கொடுத்துவார் ரூடைய ஆற்றலை எவர் பெறுகிறாரோ அவரைத்தான் ஒலி என்று செலுத்துவார் ரூஹுடைய ஆற்றல் பெற்ற ஒருவர் அவர் உதவி செய்வது நோயை சுகப்படுத்துவது தூரத்தில் இருந்து பத்தங்களை கேட்பது தூரத்தில் இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்வது அவருக்கு தாத்தியமான ஒன்று ஈசாலியத்திலா உயிராக்கினார்கள் மரணித்தவர்களை குள்ளர்களுக்கு பார்வை கொடுத்தார்கள் மோசமான வியாதி அடித்து சோகம் கொடுத்தார்கள் என்ன காரணம் அவர்களுக்கு இது ஓகனுடைய தன்மை மிகைத்து காணப்பட்டது அவருடைய உடலினுடைய ஒரு பகுதி மரிய வலத்திலாத்துலாம் மறுபகுதி தந்தை இபிரி நிலத்திலா திருசலாம் இபிரிலாத்து சலாமிடைய தன்மை ரோ அந்த ரோகின் தன்மை அவர்கள் மிகைத்து காணப்பட்ட காரணத்தினால் இருந்த அற்புதம் அவர்கள் வெளிப்பட்டது ரோவிலுடைய தாக்கம் அங்கே காணப்பட்டது நோயை சுகப்படுத்துவது ரூவியினுடைய தாக்கம் வருணத்தினை உயிர்ப்பிப்பது ரோவினுடைய தாக்கம் இந்த ஒளிவானத்திலேயும் அதிகமாக காணப்படும் அவர்கள் ஒன்றை தடவது நான் வருத்தம் சுகமாகலாம் ஊதுவதால் வருத்தம் சுகமாகலாம் அவர்கள் தூரத்திலிருந்து செய்தியை கேட்டு அவர்களுக்கு உதவி செய்வது என்பதெல்லாம் கஷ்டமான காரியங்கள் அல்ல மரணம் என்பது உடலுக்கன்றி உயிருக்கல்ல மரணம் என்பது உடலுக்குத்தான் உயிருக்கன்ல அப்போ ஒரு ஒலி என்பவர் இந்த உலகத்தில் ஏற்கனவே அவர் மரணத்தை இருக்கிற காரணத்தினால் அவருக்கு மரணம் ஒரு தடை அல்ல மரணம் ஒரு தடை அல்ல மரணம் உடலுக்காக மாத்திரம் இருக்கிற காரணத்தினால் உயிர் மரணிக்காத காரணத்தினால் ஒரு ஒளி உயிரோடு இருக்க சரி வரத்தின் பின்பும் சரி அவருடைய ஆற்றலில் எந்த விதமான குறைபாடும் ஏற்படப் போவதில்லை அதனால்தான் ஒலிபார்கள் உதவி செய்கின்றவர்களாக அதிகாரம் செய்கின்றவர்களாக இருக்கிறார் இந்த உலகத்தின் இந்த நிலையை எவர் ஏறுகிறாரோ அவருடைய அந்த தகுதியில் வரத்தின் பின்னால் எந்த குறையும் ஏற்படுவதில்லை அதிகம் ஏற்படுவதும் இந்த உலகத்திலே அவர் அல்லாவுடைய அனுமதியை பற்றி இருந்த நிலை ஒன்று வருமாயிருந்தால் அல்லாஹ் அவரில் அவருடைய பண்பை எடுத்துவிட்டு அவருடைய பண்பை அவரிலிருந்து வெளிப்படுத்துகிறார் அவள்வரை வெளிப்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் அவர் மூலமாக பல செயல்களை வெளிப்படுத்தவும் உதவி செய்யக்கான அனுமதியையும் வழங்கியிருக்கிறார் அற்புதம் என்று சொல்வது இந்த உலகத்தின் சாத்தியம் இல்லாத ஒன்று காரண காரியத்தோடு சாத்தியம் இல்லாத உதைத்தான் நடக்கிற பொழுது அற்புதம் என்று சொல்கிறோம் ஒரு மனிதன் தன் சுயத்தை ஒரு இழந்து விட்டால் அவன் ஆத்ம உலகத்துக்குள் பிரவசிக்கிறார் அந்த உலகத்துக்கு பிரவேசிக்கின்றவன் அதனுடைய செயல்பாடுகளை எங்கு செய்கிற பொழுதோ இந்த உலகத்தில் அவை அற்புதமாகவே கருதப்படும் ஏன் இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு செயலும் காரண காரியத்தோடு தொடர்புபட்டதாகவே இருக்கும் ஆத்ம உலகத்தினுடைய செயல்பாடுகள் எதுவும் காரணகாரியத்தோடு தொடர்பு பட்டது அல்ல காரண காரியத்துக்கு அப்பாற்பட்டது ஒரு ஒலி காரண காரியத்துக்கு அப்பாற்பட்டிருக்கிற காரணத்தினால் அவருடைய எல்லா செயல்பாடுகளும் அற்புதமாகவே அமையும் ஒரு மனித இருந்து ஒரு மூவி இருந்து அற்புதம் வெளிப்படைகள் நிச்சயமாக அவர் சுய மரணத்தை அனுபவித்திருக்கிறார் அவர் ஆத்ம உலகத்துக்குள் பிரவேசித்து விட்டார் ஆத்ம உலகத்தினுடைய ஆட்சிகளை காணுகிறார் ஒரு ஆத்மீகத்தினுடைய செயல்பாட்டுக்குள் அவர் இயக்கி கொண்டிருக்கிறார் ஆத்மீக உலகத்துக்குள் செயல்படுகின்ற வருகின்ற கராவத் அவருடைய சுயமான செயல் அல்ல அல்லாஹ் அவர் ஊடாக செயல்படுத்துகிறார் ஏன் தான் ஒரு மைய தனக்கென்று எதுவும் கிடையாது என்பதனை நிதர்சனமாக உழங்கி தன்னுடைய பண்புகளை அழித்து அல்லாவுடைய குணங்களை பண்புகளை தன் பண்புகளாக ஆக்கி அல்லா இவருடைய பல்முதையின் மூலமாக அவன் செயலை ஒளிப்படுத்துகிற பொழுது அவர் இராமத்துள்ளவராகவும் விலாயத்துள்ளவராகவும் செயல்படுகிறார் இந்த நிலையில் ஒரு ஒளியினுடைய ஒரு செயல் அவருடைய செயல் அல்ல அது அல்லாஹுடைய செயல் ஒரு ஒளியுடைய செயல் அவருடைய செயல் அல்ல அது அல்லாஹுடைய செயல் ஒரு ஒலியினுடைய கிராமத்திற்கும் ஒரு ஒலியினுடைய செயலுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது ஏன் தரக்கென்ற ஒரு பொருள்கென்றை என்பதனை எதர்சனமாக உணர்ந்தவர் செய்தவர் தான் ஒலி அப்போ அவரிலிருந்து ஒளிப்படுவது அல்லாவுடைய செயல் ஒரு ஒலியினுடைய ஒரு கராமத்தை ஒருவன் மறுப்பானாயிருந்தான் அவன் அல்லாஹுவையே மறுக்கிறார் ஒரு ஒலியினுடைய செயலை ஒருவர் மறுக்கிறார் அவன் அல்லஹையே மறுக்கிறான் ஒரு ஒலியை ஒருவர் மறுக்கிறான் என்றான் அவன் அல்லாஹையே மறுக்கிறான் ஏனென்றால் அவர் ஊடாக அல்லாதார் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார் அல்லாதான் அல்லாஹான் அவன் ஊடாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவன் அல்லாஹையும் மறுக்கிறான் என்றுதான் கருத்து அதனால்தான் என்னுடைய ஒரு ஒலியின் மீது யாராவது நோவிலே செய்தான் அவன் என்னோடு யுத்தம் செய்கின்றான் அவன் ஒலிக்கு ஏசவில்லை அவன் இலக்கிய செய்கிறார் அவரோடு அவன் குறைபாடு அவன் என்னோடு குறைபாடு கொடுந்தான் அதனால்தான் ஒரு ஒலி ஒரு சாதாரணமானவர் அல்ல ஒரு ஒலிக்காக ஒரு ஒரு ஒலியினுடைய மனதை ஒருவர் நோவிப்பது என்பது ஒரு பாரிய தன்னனைக்குரிய ஒரு புற்றம் அந்த தன்னணையை நாயம் சொல்லாத சொன்னீங்கள பொது காபுத்லாவுடைய ஒவ்வொரு செங்கிலையும் பலட்டி பலட்டி அதை அசிங்கப்படுத்துவனுக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுக்கானோ அது ஒரு ஒலியுடைய மனதை நோவித்தவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தன்னடைக்கு கொஞ்சமும் வீடாகாது கொஞ்சமும் வீடாகாது ஆமைதான் ஒரு ஒலி ஒளிப்படையில் மனிதனாக இருந்தாலும் அவர் யதார்த்தத்தில் மலக்காக இருப்பார் அவனுடைய குணங்கள் எல்லாம் மலக்கானத்தின் குணமாக இருக்கும் ஏன் மலத்திலெல்லாம் ஊக உள்ளவர்கள் ஒரு மலக்குளத்தில் என்னென்ன ஆற்றல் இருக்குமோ அவை யாவும் ஒரு ஒலி காணப்படும் ஒரு ஒலி என்கின்றவர் ஒளியின் ஏகத்துக்குள் வந்துவிட்டவர் அவை காலம் தூரம் இடம் என்பதெல்லாம் அவருக்கு கிடையாது உலகத்தில் எந்த பகுதியிலிருந்தாவது யாராவது ஒரு ஒளியை அழைத்தால் அங்கே அவருக்கு செல்வது என்பது சாத்தியமான ஒரு காரியம் மிகவும் இலகுமான ஒரு காரியம் அதனால் தான் கௌதலாதம் முரளில்லா உத்தரவு சென்றார்கள் என்னுடைய முரேது வாரத்திற்கு மேலிருந்து என்னை அழைத்தால் அல்லது கடலின் அடியிலிருந்து என்னை அழைத்தார் அல்லது கிழக்கின் மூலையில் சூரியன் உதுக்கிரத்திலிருந்து இடத்திலிருந்து சூரிய மறை இருந்து அழைத்தாலும் உடனே ஓடி வந்து தான் உதவி செய்வேன் ஏன் இவையெல்லாம் அவருடைய உள்ளங்கையில் பார்ப்பது போன்றுதான் இருக்கும் காரணம் என்ன உலகம் அவருடைய பார்வை சுருங்கி போய்விடும் ஒளியின் நேரத்துக்குள் இருக்கின்றவர்களுக்கு இந்த உலகம் மிக அற்பமானதாக இருக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தகவல் வானமோ அருசோ உருசோ இவையெல்லாம் மலக்குத்தின் பகுதிகள் மலக்குத்தின் பகுதியை சார்ந்ததான் கல்பு ஆவே கல்பு அந்த உலகத்தோடு சேர்ந்திருக்கிறது என்கின்ற காரணத்தினால் அந்த உலகத்திற்கும் இருக்கும் முறையில் ஒரு பாரிய நெருக்கமும் உறவும் இருக்கிறது கல்வினுடைய விசாரணம் இந்த உலகத்திலேயக்கூடிய படைப்பினுடைய விசாரணத்தை ஒப்பிட்டு பார்க்கும் போது அரிசி ஒரு ஓவியனுடைய கல்வுக்குள் ஒரு பரந்த மைதானத்தில் ஒரு சாதாரணமான ஒரு பந்து கிடப்பில் அளவு தான் இருக்குமா தான் அல்லாவுடைய ஆக உயர்ந்த பெரும்படைப்பு பெரும்படைப்பு அந்த பெரும்படைப்பு ஒரு ஓமியினுடைய கல்வுக்குள் ஒரு சின்ன பெரிய மைதானத்தில் ஒரு சின்ன பந்து கிடக்கு அளவுக்கு கிளப்பு வந்து அரசு ஒரு மனிதனுடைய கல்வினுடைய விசாரம் என்றாக இருக்கும் ஆகவே ஒரு ஒலி அரசை அவன் பார்க்க பார்க்கவாட்டான் சூரியனை சந்திரனை அன்னான்பு பார்க்க வாட்டான் அது கல்வூக்குள்ளேயே உலகம் யாவத்தையும் பார்ப்பார் அதனால்தான் நாயண் செவ்வா தலைவர் சொன்னார்கள் ஒரு ஓமியினுடைய கல்பு அல்லாவுடைய அரசு ஒரு ஓவியுடைய கல்வூ அல்லாவுடைய அரசு இந்த உலகத்தினுடைய எல்லா ஆட்சிகளையும் அல்லாஹ் அரசியல் வைத்திருக்கிறார் அல்லாவுடைய அரசு மோவியுடைய கல்வன் தான் ஓவியனுடைய கல்வுக்குள் தான் இந்த உலகத்தினுடைய ஆட்சி அனைத்துமே இருக்கிறார் ஆமைதான் ஒரு ஓவியனுடைய நிலை சாதாரணமான நிலை என்ன ஒரு ஓவியனுடைய பார்வையை நீ பயந்து கொள் அவர் அல்லாவுடைய ஒளியை கொண்டு பார்க்கிறார் என்று ரசோடுலாய் வல்லார் இந்த உயர்ந்த நிலையில் இது ஒரு சாதாரண ஒலியினுடைய நிலை ஒரு புத்துக்குடைய நிலை ஒரு நபியினுடைய நிலை இதை கற்பனை பண்ணி பார்க்க வேண்டும் ஆகவே தான் ஒலிபார்கள் விஷயத்தில் நாம் மிகவும் பேழுதலாக இருக்க வேண்டும் அவருடைய தகுதிகளை வழங்க வேண்டும் அவர்களுடைய கபரிலே மண் அவர்களுக்கு திரையல்ல அவர்கள் நம்மளை பார்ப்பது தடையல்ல நாம் அயர்வுலகிற்குள் இன்னமும் சிக்கி கிடக்கிற காலத்தினால் அவர்கள் நமக்கு தெரிவதில்லை அதனால் நாம் அவர்களை கண்டு கொள்ளாமல் கபரை பார்த்து ஏதோ நாம் நடந்து கொள்கின்றோம் அவை ஒளிபார்களுடைய நிலைகளை பிரிந்து அவருடைய தகுதிகளை ஒழங்கி நாம் அவர்கள் விஷயத்தில் நடந்து கொள்வதற்கும் அந்த தகுதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் நாம் முயற்சி செய்வதும் நம் மீது கடமையாகும் அஹமது அபிலா என்று அஸ்லாம் வலைக்கம் அஹமதுல்லா கவரன் தான்